டேய் மாஸ்டர் நாயே, ஏன்டா இவ்வளவு உப்பு அதிகமா போட்டு சாப்பிடுற? உன் கிட்னி ஃபுல்லா ஸ்டோன்ஸா இருக்குடா.
ப்ரோ, ஏன் ப்ரோ அவரை திட்டுறீங்க? உப்பு அதிகமா போட்டு சாப்பிட்டா தான் சொர்ணம் வரும்.
இவன் அதிகமா உப்பு சாப்பிட்டா நீ வளர்ந்தே போவ, அதனால தான் சப்போர்ட் பண்ற. தெரியும்டா, போன மாசம் 2 mm இருந்த, இப்ப 4 mm.
Stomach is calling, stomach is calling.
அண்ணா, அண்ணா. ஐயோ தங்கச்சி, ஏமா அழுற? அண்ணா, இந்த மாஸ்டர் என்ன அபியூஸ் பண்ணிட்டே இருக்கேன். என்னமா சொல்ற? மறுபடியும் என்னமா பண்ண? கண்டினியூஸா மேகி சாப்பிடுறேன், அதுல இருக்கிற மைதா என்னால டைஜஸ்ட் பண்ணவே முடியல.
ஏய் லூசே, அது மைதா இல்ல, ரிஃபைன் ஃப்ளோர் டி. ரிஃபைன் ஃப்ளோர்னா என்ன ராசா? அப்படின்னா சுத்திகரிக்கப்பட்ட சுத்தமான
சுத்தமான உருட்டு நாயே அப்படின்னா மைதா தானடா. படிச்சவங்க நிறைய பேர் கூட தெரிய மாட்டேங்குதுடா அப்படின்னா மைதான்னு. அப்புறம் தங்கச்சி, அதுல இருக்கிற ஃபேட்ல போய் லிவர்ல சேர்ந்துருக்குமே, அவன் என்னமா பண்றான்? ஆனா சேகர் செத்துட்டானா.
ஐயோ, இதுக்கெல்லாம் காரணம் அந்த பிரெயின் தான். சரி, அந்த பிரெயின் கால் பண்ணு. போன் எடுக்கிறானா பாரு, முட்டா பையன், முட்டா பையன்.
டேய் பிரெயின் நாயே, ஏன்டா இவன் அடிக்கடி மேகி சாப்பிட்டு இருக்கிறேன்? எனக்கு எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா?
ஏய், யாரா இவன்? அடிங்க போய் மாஸ்டர் கேளுடா. சாரி, போய் மாஸ்டரோட அம்மாவை கேளுடா. சின்ன வயசுல பையனுக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு மேகி பண்றேன்னு ஸ்டார்ட் பண்ணி இப்போ அவன் வாரத்துல 4 நாள் பிரேக்ஃபாஸ்டாவே சாப்பிட்டுட்டு இருக்கான்டா. ஒரு மாவு பாக்கெட் வாங்கி தோசை சுட்டு கொடுக்க எவ்வளவு நேரம் ஆக போகுது? எல்லாம் சோம்பேறித்தனம். ஏய், என்ன அம்மாவை சொல்ற? அவங்க ஹெல்த்தியா இருக்கணும்னு வெஜிடபிள்ஸ்ல போடுவாங்க தெரியுமா உனக்கு? ஏன்னா விஷத்துல சக்கரை போட்டு சாப்பிட்டா விஷம் நல்லதாயிடுமா? இவன் 10 வருஷமா மேகி சாப்பிடறான்டா. அதுல இருக்கிற டிரான்ஸ் ஃபேட் ஹார்ட்ல போய் மாட்டிக்கிட்டு அவனால பம்ப் பண்ண முடியாம துடிச்சிட்டு இருக்கான். அதுல இருக்க ரிஃபைன் கார்போஹைட்ரேட்ஸால பேன்கிரியாஸ்ல இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து அவன் நாய் மாதிரி கத்தின்னு இருக்கான். அந்த சோடியம்னால கிட்னி ஸ்டோன்ஸ் அதிகமா வந்து நீயும் சட்னி ஆக போற. இப்பவே பிபி 150 மேல இருக்கு. சீக்கிரம் ஸ்ட்ரோக் வந்து நானும் சாவ போறேன். பாரு, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, நான் தூங்கணும். போன வைடா.
ஐயோ டேய் மாஸ்டர் நாயே, நான் மத்த ஆர்கன்ஸ் மாதிரி கிடையாது, ரொம்ப மோசமானவன். சடனா கிட்னி ஃபெயிலியர் சொல்லுவாங்க, அப்ப தெரியும்டா உனக்கு என்னோட அருமை.